நான் தமிழ் மீடியம் முடிச்சிட்டு விவேகானந்தா கல்லூரி அதில் போய் படிக்க போறேன் சென்னையில். ஒரே பயமா இருக்கு. ஏன்னா வாத்தியார் இங்கிலீஷ் பேசுறாரு, எங்களுக்கெல்லாம் தெரியாது, தமிழ் மீடியத்தில் படிச்சவங்க. அவரு தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறாரு, கேள்வி கேட்டுருவாரோன்னு பயமா இருக்கு. அப்படியே பம்மிக்கிறோம் பெஞ்சில். ஏன்னா நம்மளை பார்த்து ஏதாவது கேள்வி கேட்டு ஈசுக்கு வாசு வந்துட்டா, வாசுக்கு ஈசு வந்துட்டா, ஆறுக்கு வேர் வந்துட்டா ரொம்ப அவமானமா போயிடும் இல்ல. அதனால அப்படியே பம்முறோம். அவர் இங்கிலீஷ்ல பேசுறது புரியலையேன்னு தனியா ஒருத்தர்ட்ட போய் இங்கிலீஷ் படிச்சு ரென்னன் மார்டின் கிராமர் புக் எல்லாம் வச்சு பார்த்தா அவரே தப்பு தப்பா பேசுறாருங்கிறது அப்பதான் தெரிஞ்சுது. நான் வேடிக்கைக்கு சொல்லல, இந்தியாவில் இங்கிலீஷ் பேசும்போது சென் பர்சன்ட் கரெக்டா எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன தான் பேசுவாங்க. நான் எனக்கு பொழுது போலேன்னா யூடியூப்ல சுப்ரீம் கோர்ட் ஆர்கியூமெண்ட்ஸ் பார்ப்பேன். ஏன்னா கபில் சிபல் எல்லாரும் எப்படி ஆர்கியூ பண்றாங்க அப்படின்னு பொழுது போகாட்டி யூடியூப் டெலிகாஸ்ட் காட்டுவான், லைவ் டெலிகாஸ்ட். நான் வேடிக்கைக்கு சொல்லல, இன்க்ளூடிங் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் தப்பான இங்கிலீஷ் பேசுறாங்க. நான் அவங்கள குறை சொல்லுங்கிறதுக்காக சொல்லல. Supreme court advocates, supreme court judges அவங்க பேசுற இங்கிலீஷ் இருக்கு தப்பான இங்கிலீஷ். தப்பான என்ன அர்த்தம்? கிராமட்டிக்கல் மிஸ்டேக்கு, அந்த ஆக்சென்ட்ல இருக்கிற தப்பு நிறைய இருக்கு. அவங்கள கிரிட்டிசைஸ் பண்றதுக்காக நான் சொல்லல. நான் இப்போ உனக்கு என்ன சொல்ல வரேன் தெரியுமா? நீ தமிழ் மீடியத்திலேருந்து இங்கிலீஷ் மீடியம் வரும்போது நமக்கு இங்கிலீஷ் வராதோன்னு கவலைப்படுற பத்தியா, அதை தூக்கி குப்பையில போடு. உனக்கு என்ன வருதோ அதுதான் இங்கிலீஷ் அப்படிங்கிற தைரியத்துல படிக்க வந்தாதான் உன்னால படிக்க முடியும். திருத்திக்கணும். நம்ம இங்கிலீஷ் தப்பா பேசினா திருத்திக்கணும். ஆனா பேசினா தப்பாயிடுமோன்னு சொல்லி பேசாமையே பம்மக்கூடாது. தப்பான இங்கிலீஷ் பேசலாம். என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஏ சார் இங்கிலீஷ் தப்பா பேசினா அது இங்கிலீஷுக்கு நாம செய்யற துரோகம் இல்லையான்னா. இங்கிலீஷ்காரன் நமக்கு செஞ்ச துரோகத்தோட கம்பேர் பண்ணா அது ரொம்ப சாதாரணமான துரோகம். அதனால அதை ஒரு பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ தப்பா வந்தாலும் கவலைப்படாத. ஒரு இன்சிடென்ட் சொல்லட்டுமா? அமெரி அமெரிக்கால இருந்து ஒருத்தர் என்னை பார்க்க வந்தார், இந்தியன் பிலாசபி பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு. எனக்கு நேரம் இல்லை, திருவண்ணாமலை போயிட்டு இருக்கிறேன், என் கூட ஜாயின் பண்ணிக்கங்க, கார்ல வரீங்களான்னு. வர்றேன்னாரு. பின் சீட்ல அவரை உட்காத்தி வச்சுக்கிட்டு நாங்க மெட்ராஸ் டு திருவண்ணாமலை என்னுடைய இனோவா கார்ல போறோம். நடுவுல ஒரு ஆட்டுக்குட்டி இப்படி குறுக்க வந்துருச்சு.
அந்த ஆட்டுக்குட்டி குறுக்க வந்தோடனே என் டிரைவர் சடன் பிரேக் போட்டார். Sudden brake. நான் சௌரியமா உட்கார்ந்துருந்தேன். ஏன்னா எனக்கு தெரியும், என் டிரைவரை பத்தி தெரியும், தமிழ்நாட்டு ஆட்டுக்குட்டியை பத்தி தெரியும். அதனால நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பின்னாடி சாஞ்சு உட்கார்ந்துருந்தேன். அந்த அமெரிக்கன் என் மேல ஒரு மரியாதையில இப்படி முன்னாடி உட்கார்ந்துருந்தான் பாரு. பிரேக் போட்டோன்னு அப்படி போய் அப்படி மூக்கு இடிச்சிருச்சு. மூக்கு செவந்து போச்சு, வெள்ளை வெள்ளையல்னு இருந்தான், மூக்கு செவந்து போச்சு. எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஒரு அமெரிக்கனுக்கு நோஸ்கட் கொடுக்கறத விட உலகத்துல சந்தோஷமான சமாச்சாரம் வேற என்ன இருக்க முடியும் இந்த உலகத்துல? என் டிரைவரே கொடுத்துட்டா நோஸ்கட்டு, கம்முன்னு விட்டுட்டேன். ஆனா என்ன தப்பு நடந்து போச்சுன்னா, அந்த அமெரிக்கன் என் டிரைவரை கோவிச்சு திட்ட ஆரம்பிச்சுட்டார். ஸ்ட்ரைட்டா you pool அப்படின்னு ஆரம்பிச்சு என் டிரைவரை திட்டினார். என் டிரைவருக்கு உடனே கோபம் வந்துருச்சு. உடனே ஒரு இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சார் பாருங்க என் டிரைவரு. அவர் அஞ்சாம் கிளாஸ் படிச்சவர், அவருக்கு தமிழே சரியா வராது. அவர் ஒரு இங்கிலீஷ் ஆரம்பிச்சார் பாருங்க. ஏன் பிரேக் போட்டேன்னு சொன்னார் பாருங்க. Mutton jumping sir. எது ஆட்டுக்குட்டி குதிக்குதான், mutton jumping sir, brake putting sir. நான் என் டிரைவர் எப்படி பார்த்தேன். உடனே பாக்கெட்ல இருந்து எடுத்து ஒரு ஐநூறு ரூபாய் கையில கொடுத்து வச்சுக்கோ. அவர் கேட்டார், எதுக்கு சார் அப்படின்னார். இந்த பழா போனவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய வேலையெல்லாம் எனக்கு இல்லாதபடி உனக்கு இங்கிலீஷ் வருதோ வரலையோ மட்டன் ஜம்பிங்னு ஆரம்பிச்ச பத்தியா, உன் தைரியத்தை பாராட்டி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன் வச்சுக்கோ. என் டிரைவரால நம்ப முடியல. ஏன்னா நான் அவ்வளவு சுலபத்துல பணம் கொடுக்குற ஆள் இல்லை. என் டிரைவர் என்ன கேட்டாரு, இதுல என்ன சார் பெரிய விஷயம்? டேய், எங்க பசங்க படிச்சுட்டு விசாவுக்காக அமெரிக்கன் எம்பசி போகும்போது அமெரிக்கன் இங்கிலீஷ் பேசினா நாம பேச முடியாதோன்னு பயந்துகிட்டு விசா லாங்குவேஜ்னு போடும்போது தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு போட்டுக்கிறான்டா. அந்த அமெரிக்கன் ஆபீசரோட இங்கிலீஷ் பேச முடியாதுன்னு படிச்ச பசங்க இங்கிலீஷ் பேச பயப்படும் போது படிக்காத நீ தைரியமா ஒரு அமெரிக்கன் இங்கிலீஷ் பேசின பத்தியா, அதுக்கு தான் இந்த ஐநூறு ரூபாய். நான் வேடிக்கைக்கு சொல்லல கண்ணு, உனக்கு இங்கிலீஷ் பேச என்ன வருதோ பேசு. திருத்துறாங்களா திருத்திக்க. உனக்கு நல்ல இங்கிலீஷ் வேணும்னா ரெண்டே வழிதான் இருக்கு. டிவியில இங்கிலீஷ் நியூஸ் பாரு, ஏன்னா அதுலதான் ஆக்சன்ட் கரெக்டா இருக்கும், கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இல்லாத வார்த்தை வரும். ரெண்டாவது இங்கிலீஷ் பேப்பர், நல்ல பேப்பர் படி, ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம். இதை ரெண்டை தவிர இங்கிலீஷை டெவலப் பண்றதுக்கு வேற வழி கிடையாது. நீங்க உங்களுக்குள்ள ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிக்கங்க, ஒரு பத்து இருபது பேரு. நீங்க தாய்மொழியை வளர்க்குற மாதிரியே ஆங்கிலத்துல பேசுகிற ஆற்றலையும் நீங்க வளர்த்துக்கிட்டீங்க ஒரு குரூப்பா அப்படின்னா ரொம்ப சுலபத்துல ஆங்கிலத்துல உங்களுக்கு வரவு வச்சிடலாம். நம்ம தப்பா இங்கிலீஷ் பேசிடுவோமோன்ற பயத்துல தாழ்வு மனப்பான்மையில தாழ்ந்து போயிடாதீங்க. இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.